அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு 7 ஆண்டு காலம், அதுல 4 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு முதற்கண்ணா பார்த்தா நான் ஒரு ஊடகவியலன் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். ஒரு 2 தொலைக்காட்சியில நான் பணிபுரிஞ்சிருக்கேன். ஒரு தொலைக்காட்சியில இன்டர்வியூ எடுக்கிற பொசிஷன் தான் என்னுடைய வேலையே. நான் தான் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய இன்டர்வியூவர், டைரக்டர் அந்த ப்ரோக்ராம். ஸோ முதல் முறையாக உங்க எல்லாரும் முன்னாடி நான் நிற்கும் பொழுது நான் என்னெல்லாம் பண்ணேன், என்னெல்லாம் கேள்வி கேட்டேன் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அந்த விஷயங்கள் என்னுடைய முன்னாடி நிற்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அத்தனை மீடியா மற்றும் பிரஸ் நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய கேள்விகள், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லும் போது அதை எடுத்துட்டு போய் சேர்க்க போறீங்க. நம்பிக்கை இருக்கு, பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஷார்ட்டா எப்படி இதை ஆரம்பிச்சோம், என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அது ஒரு 1 இயர் ப்ராஜெக்ட். இது பார்க்கறதுக்கு ஒரு 2 நாள்ல பண்ண மாதிரி தெரியும். ஒரு வருட காலம் இந்த உழைப்பை போட்டிருக்கோம். அந்த ஒரு வருட காலம் இந்த லாஸ்ட் ஒரு 3 months எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கடுமையா உழைச்சிருக்கோம். தயாரிப்பாளர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி ஆகும் ஒரு சினிமாவில் அப்படின்னா, நானும் சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன், வெளியே வந்திருக்கு, வராமல் போயிருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனா ஒரு படத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகும்பொழுது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஜஸ்டிஃபை பண்றதுக்கு நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஒரு 10 நாள் ஷூட் போறோம், ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்றோம், நம்ம கிட்ட ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். ஒரு 5 நாள் ஒரு சாங் ஷூட் போறோம், ஒரு சாங்கோடைய ஃபுட்டேஜ் இருக்கும், இல்லை சாங் ரெக்கார்டிங் சாங் அது கையில இருக்கும். ஒரு 3 மாத காலம் நிறைய செலவாகுது. கேட்கும் போதெல்லாம் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது எவ்வளவு சிரமப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்றாரு அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது இந்த ப்ராஜெக்ட்ல. அவர் மனைவி திருமதி கமலகுமாரி அவர்கள், அவங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட சேர்க்கும் போது சொல்லும்பொழுது ஒரு 4 வருஷம் முன்னாடி அவரை நான் முதல் முதல்ல பார்த்தேன். அப்ப வேற ஒரு கதையோட போய் அவரை நான் சந்திக்கிறேன். சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கதையை பொறுமையா கேட்டாரு. கேட்டுட்டு நான் இப்பதான் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ண போறேன். முதல் தூவல் படம் பண்ணாங்க. தூவல் படத்தோட முதல்ல போய் பேசுறேன், தூவல் படம் ஆரம்பிக்கிற இடத்துல போய் பேசுறேன் நான். இப்ப நான் கமிட் ஆயிட்டேன் சார், சாரி, முடிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அந்த முடிச்சுட்டு பார்க்கலான்றதுக்குள்ள கட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணா ஒரு 4 வருடம் ஓடி போயிடுச்சு. எக்ஸ்ட்ரீ முடிச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் நண்பர்கள் சர்க்கிள்ல. ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்கும்பொழுது இந்த விஷயத்த சொன்னேன். ஒரு 48 மணி நேரம் சார் இதை பண்ணலாம் அப்படின்னும்பொழுது கொஞ்சம் யோசிச்சாரு. ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னாரு. வீட்டில் தான் கூப்பிட்டு பேசினாரு. சாரும் மேடமும் இருந்தாங்க.
அடுத்த நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஒரு டீ கடையில இருந்து பேசணும். என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு கேட்டாரு. நான் ஒரு சைஸ் பட்ஜெட் சொன்னேன். இல்லைங்க, இதுக்குள்ள பண்ண முடியுமா? பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னேன். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊக்கம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காரு. இது நான் மட்டும் இல்லை, என்னுடைய டீம் எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஏன்னா எங்க என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பண்ண முடியும்ட்டு நாங்கள் ஒர்க் பண்ற இடத்துல, இல்லை நீங்க பண்ணுங்க, இல்லை பண்ணுங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த சார் உங்களுக்கு பெரிய நன்றி சார். ஏன்னா நீங்க இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டே இல்லை சார், நாங்கள் யாருமே இல்லை. அது நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு இந்த ஒரு வருட காலம் பயணம், ஒரு வருடம் 3 மாதம் முன்னாடி சார் கமிட் ஆனாரு. அப்போ ஒரு வருஷமா எப்படி நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, உண்மையாவே என்னோட கை காசு போட்டு நிறைய பண்ணிருக்கேன். என்ன பண்ணீங்க அப்படி? ரிசர்ச் பண்ணோம், நிறைய ரிசர்ச் பண்ணோம். 48 மணி நேரம் ஒரு படம் எடுக்க முடியவே முடியாது. இன்னைக்கு நான் இங்க வந்து சொல்றேன், சாத்தியக்கூறுகள் இல்லை, நியர்லி இம்பாசிபிள் அது. அப்ப எப்படிடா பண்ண போறேன் கேள்வி வரலாம். அதுக்கான ரிசர்ச் பண்ணிருக்கோம். தனிப்பட்ட முறையில சினிமா துறையில இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல சர்டிபிகேஷன் வாங்கியிருக்கேன், சர்டிஃபை ஆயிருக்கேன். மீனிங் படிச்சுட்டு வந்திருக்கேன். கேமரா சினிமாட்டோகிராஃபி படிச்சிருக்கேன், எடிட்டிங் படிச்சிருக்கேன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் படிச்சிருக்கேன், ரீசெண்டாக கலர் கிரேடிங் பண்ணேன். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். நிறைய கடவுள் இறைவனுடைய, இறைவன்றது நான் சொல்றது இறை சக்தி மேல இருக்கிற ஒரு இறை சக்தி, அதுக்கு உருவம் கொடுக்கல. அந்த இறை சக்தி நிறைய மல்டி டேலண்ட்டை கொடுத்தது எனக்கு. கவிதை எழுதுவேன், பாட்டு பாடுவேன். நிறைய பேர், அதாவது ரகுமான் சார் தவிர்த்துட்டு 2000ல இருந்து 2005க்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டர்ஸையும் பார்த்துட்டேன். ரஹ்மான் சார் மட்டும் பார்க்கல, வாய்ப்பு கிடைக்கல. அப்படிதான் ஒரு ஒரு பாடலாசிரியராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்ள வந்தேன், வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சேன், நல்ல பாட்டு பாடினேன், லக்ஷ்மண் சுதிக்கெல்லாம் பாடியிருக்கேன். ஒரு கட்டத்துல பேஸ் வாய்ஸா மாறிடுச்சு. கூப்பிட்டு தம்பி இல்லை வாய்ஸ் சரியில்லை அப்படின்னாங்க. அங்கிருந்து ரேப் கத்துக்கிட்டேன். பாடணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ ரேப் சிங்கரா கொஞ்ச காலம் அதுல இருந்தேன். என்னுடைய அந்த பிக் ஐ அப்படின்ற அந்த ஒரு அடைமொழி பார்த்தீங்கன்னா அதுதான் என்னுடைய ரேப் ஹிப்ஹாப்ல வந்த ஒரு அடைமொழி அது. ஸோ அங்கிருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சு வரும்போது நிறைய படங்கள் என்ன பண்றதுன்னே ஒரு கன்ஃபியூஷன். மீடியாக்குள்ள வந்துட்டேன். ஐடியில இருந்தேன், 2010 வரைக்கும் ஐடியில இருந்தேன். ரிசைன் பண்றது பக்கம் வந்தாச்சு, குழப்பமா இருந்தது. சரி முதல்ல சர்டிஃபை பண்ணிப்போம், நம்மளை நாமே தயார் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சோம். ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பேசிக்ஸ் தாண்டி இப்போ ஒரு டைரக்டர் கம்யூனிகேட் பண்ணும்பொழுது ஒரு பேசிக் லெவலில் சொல்ல முடியும், எனக்கு இந்த ஷாட் வேணும். இப்போ டெக்னிக்கலாக பேசணும்னா கேமராமேன் கிட்ட எனக்கு ஒரு மிட் வைங்க, லாங் வைங்க, அதுதான் எங்களால் சொல்ல முடியும். பட் அதை தாண்டி உள்ள வந்து என்ன ஃப்ரேம் நீங்க பண்ண போறீங்க, ஃப்ரேமிங் எப்படி இருக்க போகுது, லைட்டிங் எப்படி இருக்க போகுது, இதெல்லாமே கொஞ்சம் இன்டெப்த்தாக நான் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதே தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எப்படி அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஐடியா கேதர் பண்றதுக்கு எனக்கு இந்த ஒரு ஒரு வருட காலம் ஆச்சு. இந்த ஒரு ஒரு காலம் ஒரு ஒரு துறையா ஒரு ஒரு துறையா போய் அவங்க கிட்ட பேசி, இன்னும் சொல்ல போனா இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது ஒரு சிரிப்பா எடுத்துக்கிறேன். அந்த 3 நாள் கழிச்சு ரிசல்ட் பார்க்கும்பொழுது மற்றவங்க சிரிப்பாங்க. 3 ஒளிப்பதிவாளர்கள் இந்த படத்துல வந்து கமிட் ஆயிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. 4 எடிட்டர்ஸ் இந்த படத்துல வந்து கமிட் ஆயிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. வந்தாங்க போனாங்க, வந்தாங்க போனாங்க. அதனால தான் நண்பர் சொல்றாரு, ஒரு மாசம் முன்னாடி நான் பார்த்தேன்னா அவர் போறாரு, இவர் வராரு.
ஸோ இந்த ஒரு மேடையை இன்னைக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நியர்லி இம்பாசிபிள் ப்ராஜெக்டை நாங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறோம். எப்படி சாதிக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு ஒரு பிரேக் டவுன் வச்சிருக்கோம். என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரேக் கதை என்னுடைய மைண்ட்ல இருக்கு. ப்ராம்ப்டிங் மெத்தட்ல போகலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஸ்கிரிப்ட் எழுதி அதை நடிகர்கள் கிட்ட கொடுத்து அதை படிக்க வச்சு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. கதை முழுக்க ஒரு 4-5 மாதமா நானும் என்னுடைய டைரக்ஷன் டீம், அங்க இருக்கிற அத்தனை பேருமே உதவி இயக்குநர்கள், அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்றேன். ஏன்னா இரவு பகல் நாங்க தூங்கியே சில காலம் ஆகுது. நேத்தியும் நாங்க தூங்கல, முந்தா நேத்தி தூங்கல, சாப்பிடல. என்னோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிற மொத்த டீம் அவங்களுடைய துணையோட இந்த ஒரு 3-4 மாதமா அந்த கதையை எடுத்து அந்த கதையை மைண்ட்ல ஓட்டி ஓட்டி டெய்லியும் நாங்கள் அந்த கதையோடைய டயலாகை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இப்போ மைண்ட்ல எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு நான் 3 மணிக்கு ஆரம்பிக்கும் போது பேப்பர் ஸ்கிரிப்ட் எல்லாம் ஒரு அவுட்லைன் எழுதிப்பேன். ஒன்லைன் ஆர்டர்னு சொல்லுவோம், ஒரு சீனோட ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் அது போல எழுதிட்டு ப்ராம்ப்டிங் கொடுக்க போறோம். இந்த ப்ராம்ப்டிங்கை லைவ் டப்பிங் போக டைம் கிடையாது. அப்போ டப்புக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா, சரி நம்ம ஸ்பாட் மைக் போவோம், பூம் மைக் போட்டு எடுப்போம்ன்ற ஒரு ஐடியால வந்திருக்கோம். பூம் மைக்ல எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வந்தா என்ன பண்ணலாம், சரி அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணலாம். சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட பேசினேன், எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வருது, இப்போ ஆட்டோ போகுது, சில சவுண்ட்ஸ்லாம் இருக்கு, என்ன பண்ண முடியும்? சரி அவர் கொஞ்சம் ஐடியா பண்ணார், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் சொல்ல கொஞ்சம் இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண முடியும், கொஞ்சம் கட் பண்ணிக்க முடியும். சரி ஓகே. அதுக்கு அடுத்து கேமரா முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்குமே உயிர் நாடி கேமரான்னும் பொழுது இந்த ப்ராஜெக்ட்ல 100/100 கேமரா மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நடிகர்கள் வந்து அவங்க அதுக்கு தயாராகி நடிக்க ஒரு ஷாட்டுக்கு ட்ரெடிஷ்னல் சினிமால நம்ம ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம். That's how we do like 2 to 3 scenes a day. ஒரு 3 சீன் 4 சீன் அதிகபட்சமா பண்ண முடியுதுன்னா, ஏன்னா ஃப்ரேமிங் அந்த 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 டைமிங் எடுக்கும், கண்டிப்பா எடுக்கும். ஒரு லைட்டை வைக்கிறீங்க, லைட்டை மாத்தணும், கேமரா இங்கிருந்து அங்கே திருப்பணும். அப்போ என்ன மாதிரி கேமரா போகலாம்? நான் ட்ரெடிஷ்னலா போகக்கூடிய கேமரா, அது சில கேமராலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னுமே ஒரு 3 பாடி 4 பாடி எடுத்துக்கலாம். அங்க போயிட்டு நமக்கு எது ஃபீஸிபிளோ, இது யாருமே பண்ணதில்லை, நாங்களும் அது பண்ணதில்லை. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. கின்னஸ் உலக சாதனைக்கு அப்ளை பண்ணும்போது கின்னஸ் இப்படி ஒரு கேட்டகரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டாங்க எங்களுக்கு. ஆனா எனக்கு இது பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கிட்ட எடுத்துட்டு போனேன். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கின்னஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அவங்க ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு. நீங்க பண்ணலாம், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, நீங்க சொல்றது பண்ணலாம்னாங்க. ஸோ அவங்க கிட்ட நாங்க கேட்கும்போது எங்கிட்ட தான் அவங்க ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, சரி நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிப்பரேஷன் எனக்கு கொடுங்க, என்ன செய்ய போறீங்க, இது எப்படி இருக்க போகுது. ஸோ நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மெயில் அனுப்புறேன். 48 ஹவர்ஸ்ல பிரேக் டவுன் போட்டு கொடுக்குறேன், இது இப்படி நடக்க போகுது, இது இப்படி நடக்க போகுது. அதை பார்த்து அங்க அவங்க எடுத்துட்டு போய், அவங்க இருக்கிறது வந்து நார்த் இந்தியாவில் டெல்லியில நினைக்கிறேன், அதை வந்து அங்க இருக்கக்கூடிய சினிமா டெக்னீஷியன்ஸ் கிட்ட அவங்க பேசுறாங்க. பேசி எப்படி இது சாத்தியமா, இது சொல்றதெல்லாம் சாத்தியமான்னு. ஏன்னா இப்போ நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ன்னு எடுத்துக்கும் பொழுது Any type of world record company, any sports, any type of activity, ஒரு சாதனை அப்படின்னு வரும்போது அந்த பர்டிகுலர் யார் அதுல துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டோ அவங்கள கூட வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அவங்க ரெக்கார்ட் கம்பெனி தான். அப்ப இதை துறை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் கிட்ட போய் அவங்க பேசி நான் சொன்னதெல்லாம் கரெக்டானு ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ணிக்கிட்டாங்க. செக் பண்ணிட்டு திருப்பி என்கிட்ட வந்தாங்க, நீங்க சொன்னது கரெக்ட், சாத்தியப்படும், நீங்க பண்ணுவீங்களா இல்லை அது பண்ண முடியுமான்னு எங்களுக்கு தெரியாது, பட் நீங்க சொல்ற மெத்தட்ல பண்ணா நீங்க முடிச்சீங்கன்னா நான் சர்டிபிகேட் தரேன். இதுதான் அவங்க எனக்கு சொன்ன விஷயம். 48 மணி நேரம் வந்துகிட்டு இருக்காங்க, ஆன் the வேல இருக்காங்க, நைட்டு ஏர்லி மார்னிங் ரீச் ஆகுற அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம், உங்க கூடயே நாங்க இருந்து எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுப்போம். 2 பேர் வராங்க, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க. இது ஆரம்பிக்கிற இடம் நாளைக்கு 3 மணி. அந்த 3 மணின்னும் பொழுது பூஜை முடிச்சுட்டு ஸ்கிரிப்ட் அந்த நரேஷன்ல ஆரம்பிப்பேன். ஷூட் அப்படியே இந்த ஷூட் போக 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 என்ன ஐடியா பண்ணிருக்கோம், ஷூட்லயே மொத்த யூனிட்டையும் வர வைக்கிறேன். எடிட்ல இருந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல இருந்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து இருக்கிற அத்தனை டெக்னீஷியனும் ஷூட்டை நாங்க பண்ண போற ஒரு வில்லால பண்றோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வில்லா ஆப்போசிட்ல, அதாவது அப்படி நடந்து போற டிஸ்டன்ஸ்ல ஒரு வில்லா, அந்த வில்லா காலியா இருக்கு. அந்த வில்லாவுடைய கீயும் வாங்கிட்டு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எங்களுடைய மேற்பார்வையிலேயே இருப்பாங்க. ஸோ என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் பேசுறது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கோட விட்டுட்டு போனாதான் எனக்கும் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். மறுபடியும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. இது சாத்தியமா என்ன கேட்டீங்கன்னா சாத்தியம். இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன் சாத்தியம். முயற்சி செய்யறோம், இறைவன் அருள் இருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம் நீங்க. நன்றி.